மக்கள் யாவரும் வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன். Sri Balaji Film Factory YouTube சேனலுக்காக அன்போடு அழைக்கிறேன். பழைய ஞாபகங்கள், ஞாபகம் வருதே ஞாபகம் வருதே.
சென்னையில் ஏழாவது செக்டாரில் அறுபத்தி மூணாவது தெருவில் நாங்கள் குடியிருந்தோம்.
எங்கள் பக்கத்து வீட்டில் நிவேதா பாப்பா, ஒரு நாலஞ்சு குட்டீஸுங்க இருக்கும். எப்போவுமே எங்கள் வீட்டில் வந்து விளையாடிக்கிட்டே இருப்பாங்க. நிவேதா வந்து சப்பியாக கொழுக்கு மொழுக்குன்னு இருப்பாங்க. அந்த நாளில் எனக்கு வந்து பெரிய ரிலாக்ஸேஷனே இந்த குழந்தைங்களோட விளையாடுறது, இந்த குழந்தைங்க விளையாடுறத பார்க்குறது, அவங்க போட்டுக்கிற சின்ன சின்ன சண்டைகள், சண்டை போட்டுக்கிறது, அப்புறம் கூடிக்கிறது, இப்படி நிறைய விஷயங்கள் நான் பார்த்துக்கிட்டே இருப்பேன். அதில் நிவேதா வந்து ரொம்பவே ஸ்பெஷலாக இருப்பாங்க. அந்த நிவேதா பதினேழு வருடம் கழித்து அவங்களுக்கு திருமணமாகி கணவரோட வேலை நிமித்தமாக இந்த தேனி மாவட்டத்தில் கொடிவிலார்பட்டிக்கு வந்திருக்கிறாங்க. கேட்டதும் எனக்கு ரொம்பவே சந்தோஷம். பதினேழு வருஷம் ஆயிடுச்சு. அவங்க எப்படி இருப்பாங்கன்ற ஒரு எக்ஸைட்மெண்ட். அதேமாரி ஒரு குழந்தையா இருந்தவங்களுக்கு இன்றைக்கி ஒரு கல்யாணம், குடும்பம் அப்படின்ற வாழ்க்கை, அதுவும் நம்ம தேனி கொடிவிலார்பட்டிக்கு வந்துட்டாங்க அப்படின்றது அதை விட மிகப்பெரிய ஒரு சந்தோஷமாக இருந்தது. எப்படா போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான், ஹரிஹரன், முகிலன், தாரிக்னு போனோம். அன்னைக்கு எப்படி இருந்தாங்களோ அதே அன்போடையும் அந்த மரியாதை நிமித்தமாகவும் என்னை வரவேற்றாங்க. எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சியாக இருந்தது. கோடி ரூபா கொடுத்தாலும் இந்த சந்தோஷங்களை வாங்க முடியாது அப்படின்றத உணர்ந்த தருணம். நிவேதா பற்றி சொல்லணும் அப்படின்னா நல்லா படிக்கக்கூடிய பாப்பா. நாலஞ்சு பேர் குட்டீஸ் இருப்பாங்க. கார்த்திகா, அபிநயா, புஜ்ஜி, பாப்பு, அச்சு, ஜனனி, சசிகலா நம்ம வீட்டில் வந்து விளையாடிட்டே இருப்பாங்க. அதிகமான ஒரு மெச்சூர்னஸ் இருக்கும். மற்ற பிள்ளைங்க சண்டை போட்டால் அவங்கள வந்து விலக்கி விடுறது, அட்வைஸ் பண்ணுறது, படிப்புன்னு வந்தால் அவங்கள டிக்டேட் பண்ணுறது, இப்படி நிறைய மெச்சூராக நடந்துக்குவாங்க. அதுக்கு காரணம் நிவேதா பாப்பாவுடைய அம்மா, அப்பா, அக்கா திவ்யான்னு தான் சொல்லுவேன். எல்லார்கிட்டேயும் மரியாதை நிமித்தமாக பேசணும், அன்பாக நடந்துக்கணும், விட்டு கொடுத்து போகணும். அதே மாதிரி ரெஸ்ட்ரிக்ஷன், ஒரு இடத்துல போய் விளையாட விட்டாங்கன்னா அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் அப்படின்னு டைம் கொடுப்பாங்க. நிவேதா இப்போ அஞ்சரைக்கு அஞ்சு மணிக்கு போகிற, அஞ்சரைக்கெல்லாம் வீட்டுக்கு வந்துடணும் என்ன அப்படின்னு சொல்லும்போது சரிங்கம்மான்னு சொல்லிட்டு வருவாங்க. அதை கீப்பப் பண்ணுவாங்க. அஞ்சு மணியில் விளையாட ஆரம்பித்தாங்கன்னா அந்த டைமிங் பார்த்துட்டு அஞ்சரைக்கெல்லாம் எழுந்திரிச்சிருவாங்க. ஆண்டி அம்மா அரை மணி நேரம் தான் விளையாட சொன்னாங்க, நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சிட்டாக பறந்து போயிடுவாங்க. எல்லா வகையிலையுமே பாப்பாவை பார்த்து ரொம்பவே நான் பெருமிதம் பட்டிருக்கேன். அப்பேற்பட்ட பாப்பாவை நான் பார்க்குற இந்த தருணம் மிகவும் சந்தோஷமான தருணம், அன்பான தருணம். இன்னும் நிறைய நிறைய பேரை அன்பு நிறைந்தவங்களை சந்திக்கணும்னு ஆசையாக இருக்குது. வெஜ் பிரியாணி பண்ணினாங்க. அதே மாதிரி பன்னீர் மசாலா, தயிர் பச்சடியெல்லாம் பண்ணி சமையல்லையும் நான் கெட்டிக்காரி அப்படின்றத ப்ரூவ் பண்ணிட்டாங்க. அன்பு கலந்த அந்த சாப்பாடு வயிறு நிறைஞ்சிச்சு, மனசும் நிறைஞ்சிருச்சு. நல்ல விதமாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லி பாப்பாட்ட சொல்லிட்டு வாழ்த்திட்டு வந்தேங்க. நிவேதா கிருஷ்ணமூர்த்தியை நீண்ட ஆயுளோடு நலமாக வளமாக வாழ வேண்டும் என்று மக்களோடு நானும் வாழ்த்துகின்றேன். வாழ்க வாழ்க. நன்றி, வணக்கம்.
இந்த உண்மை சம்பவ நிகழ்வு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.